Hi everyone, welcome to our channel. Kanden Seethai. இந்த இரண்டு வார்த்தைகள் தமிழ் இலக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை செய்தியாக ஒலித்த வார்த்தைகள். கம்பராமாயணத்தில் அனுமன் இலங்கைக்கு போய் சீதையை கண்டுவிட்ட பிறகு ராமன் கிட்ட வந்து சொன்ன புகழ்பெற்ற வார்த்தை தான் கண்டேன் சீதையை. இந்த இரண்டு வார்த்தைகளும் கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் இடம்பெற்ற வார்த்தைகள். நம்ம இந்த வீடியோவில் சுந்தரகாண்டத்தோட மகிமையும், சுந்தரகாண்டம் படிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும், சுந்தரகாண்டத்தை மூன்றுலேருந்து ஐந்து நிமிடத்துக்குள்ளே படிக்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் புதிய வீடியோ ஏதாவது போட்டோம்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சுந்தரகாண்டம் வால்மீகி ramayanam த்தில் ஐந்தாவது காண்டம். இதில் உள்ள அனைத்துமே சுந்தரமான விஷயங்கள். சுந்தரகாண்டம் அனுமாரின் அறிவு கூர்மையையும் வீரத்தையும் சொல் வன்மையையும் பெருமையையும் விளக்குகிறது. ramayanam த்தில் சுந்தரகாண்டமே மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்துள்ளது. அனுமாரின் வீரத்தையும் அறிவையும் சீதாதேவியை அசோகவனத்தில் சந்தித்து அவருக்கு ராமரின் செய்தியையும் ராமரிடம் வந்து சீதாதேவியை பார்த்துவிட்டு கண்டேன் சீதையை என்று அனுமான் கூறிய வார்த்தைகள் ஸ்ரீ ராமபிரானுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. ராமச்சந்திரமூர்த்திக்கு நம்பிக்கை தந்த இந்த சுந்தரகாண்டத்தை நம்பிக்கையோடு சுந்தரகாண்டத்தை படிக்கிறவங்களுக்கு ஸ்ரீராமரோட அருளோடு சேர்ந்து ஹனுமரோட கடாட்சமும் நிச்சயமாக கிடைக்கும். சீதையை தேடி இலங்கைக்கு சென்ற ஹனுமன் அங்கு செய்த காரியங்கள், அவரின் புத்தி கூர்மை, வீரம், பக்தி போன்ற பலவிதமான பெருமைகளை சொல்லும் பகுதி சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தை ஆஞ்சநேய ஜெயந்தி அன்னைக்கு படித்தோம்னா மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸ்ரீ ராமநவமி அன்றைக்கு படித்தாலும் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சுந்தரகாண்டம் படிப்பதன் பலன்களை பற்றி இப்போ பார்க்கலாம். சுந்தரகாண்டத்தை படிப்பதனால மன தைரியம், மன வலிமை கிடைக்கும். வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நவக்கிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் விரைவில் நடைபெறும். நல்ல கல்வி செல்வம் கிடைக்கும். சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தோம்னா புத்தி கூர்மையாகும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். சுந்தரகாண்டம் படிக்கிறவங்க வீட்டில் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுந்தரகாண்டத்தை படித்தா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். சுந்தரகாண்டத்தை படிப்பவர்களுக்கு வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இப்போ நம்ம சுந்தரகாண்டத்தை ஐந்து நிமிடத்தில் படிக்கிறதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
நம்பிக்கையோட பக்தியோட சுந்தரகாண்டத்தை நம்ம படித்தோம்னா ஸ்ரீராமரோட அருளோடும் ஹனுமாரோட கடாட்சத்தோடும் வாழ்க்கை மெதுவாக சுந்தரமாக மாறும். Sri Rama Jayam. ராமச்சந்திர மூர்த்தியையும் ராமபக்தனான ஹனுமனையும் மனதில் தியானித்து சுந்தரகாண்டத்தை படிக்க ஆரம்பிக்கலாம். sundara kandam என்று பெயர் சொல்லுவார், இதனை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்வர். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீ ராமபக்த aanjaneyar பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசன் மனை நோக்கி ராஜ கம்பீரத்துடன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் கூடி நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கொண்டு சிம்ஹியை ஹிம்சைவதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தான். இடக்காக பேசிய இலங்கை தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தை கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்டான். சுந்தர aanjaneyar அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைக்கப்பட்ட aanjaneyar பட்டாபிராமன் பெயர் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஆகாய மார்க்கத்தில் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் aanjaneyar கைகூப்பி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாய் கூறி சொல்லின் செல்வன் aanjaneyar சூடாமணியை அளித்தான். மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமர் வைதேகியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைக்கட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அன்னை சீதாதேவியை சிறை மீட்டு அடைந்திட்டார். அயோத்தி சென்ற ஸ்ரீராமர் அகிலம் புகழ் ஆட்சி செய்தார். அவரை சரணடைந்தோருக்கு அவர் அருள் என்றும் உண்டு. எங்கே எங்கே ரகுநாத கீர்த்தனையோ அங்கே அங்கே சிரமேல் கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி இருக்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம். Sri Rama Jayam. இந்த வீடியோவில் சுந்தரகாண்டத்தோட வரிகளோட கொடுத்துருக்கோம்.
நீங்களும் எங்களோட சேர்ந்து சுந்தரகாண்டத்தை படிக்கலாம். நீங்கள் எங்களோட சேர்ந்து படிக்கும்போது சீக்கிரமாகவே மனசில் வந்து பதிஞ்சிரும். நீங்கள் பார்த்து படிக்கிறதா இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் படிக்கலாம். டெஸ்கிரிப்ஷன்லேயும் சுந்தரகாண்டத்தோட பாடல் வரிகளை கொடுக்குறோம். நீங்கள் டெஸ்கிரிப்ஷன்லேருந்தும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சுந்தரகாண்டத்தை தினமுமே நம்ம படிச்சுக்கிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டத்தை ஐந்தாவது மாதத்துலேருந்து படிச்சுட்டு வந்தாங்கன்னா பிறக்கும் குழந்தை ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாக பிறக்கும். சுந்தரகாண்டம் மிகவும் வலிமையானது. அதை படிப்பவர்களுக்கு வலிமை தரக்கூடியது. சுந்தரகாண்டத்தை காலை மாலை இரு நேரமும் படிக்கலாம். இன்றைக்கு ஆஞ்சநேய ஜெயந்தி. இன்றைக்கே நீங்கள் சுந்தரகாண்டத்தை படிக்க ஆரம்பிக்கலாம். சுந்தரகாண்டம் படிப்பதால் வாழ்வில் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக கிடைக்கும். நாம் அனைவரும் சுந்தரகாண்டத்தை படித்து ஸ்ரீராமரின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளையும் பெறுவோம். சுந்தரகாண்டத்தை ஐந்து நிமிடத்தில் படிக்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸ்ரீராமரின் அருளும் அனுமாரின் அருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.